காலிஃப்ளவர் சில்லிக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காலிஃப்ளவரை வந்து நல்லா வேக வச்சு எடுக்கிறேன். ஓரளவுக்கு ஒரு கொஞ்சம் ஒரு கால் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுக்கிறேன். நல்லா சுடுதண்ணி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். Cornflour, chilli powder, red chilli, லைட்டாக மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு. இது மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். சில்லி பவுடர், கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பெரட்டி வச்சுருக்கேன். இதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சில்லி போட்டுட்டேன். பொரிஞ்சிட்ருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சில்லி பொரிஞ்சிட்ருக்கு, காலிஃப்ளவர் சில்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சில்லி பொரிச்சாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குங்கன்னு சொல்ல. காரசாரமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுங்க. போதுமா? நல்லா இருக்கா மாமா? உப்பு காரம்லாம் இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.